ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
பாஜக இளைஞரணி தேசிய தலைவராக இருப்பவர் Tejasvi surya. பெங்களூரு தெற்கு தொகுதி எம்பியாக 2 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டவர். Tejasvi சூர்யாவுக்கும் சென்னையை சேர்ந்த பிரபல கர்நாடக இசை பாடகி sivasri ஸ்கந்த பிரசாத்துக்கும் பெங்களூருவில் சில மாதங்களுக்கு முன் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இன்று பெங்களூருவில் திருமணம் எளிய முறையில் நடந்தது. குடும்பத்தினர், நெருங்கிய நண்பர்கள் மற்றும் ஒரு சில அரசியல் தலைவர்கள் மட்டுமே திருமண விழாவில் கலந்து கொண்டனர். மத்திய அமைச்சர் சோமண்ணா, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, பாஜக தேசிய பொதுச் செயலாளர் சந்தோஷ், கர்நாடக பாஜக தலைவர் BY Vijayendra, Bengaluru MP Manjunath, Amit Malaviya போன்றவர்கள் குறிப்பிடத்தகுந்தவர்கள். பயோ என்ஜினியரிங் படித்த sivasri skandaprasad பரதநாட்டிய கலைஞர், பார்ட் டைம் மாடல் என பன்முகம் கொண்டவர். கன்னடத்தில் வெளியான பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்றில் பாடல் ஒன்றை sivasri skandaprasad பாடியுள்ளார். அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவின் போது sivasri skandaprasad பாடி வெளியிட்ட ராம பஜனை பாடலை கேட்ட பிரதமர் மோடி அதை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு பாராட்டிய போது மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டார். Tejasvi surya sivasri skandaprasad திருமண புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியானதும் மணமக்களுக்கு அரசியல் மற்றும் கலைத்துறையைச் சேர்ந்த பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.